ராமர் கோவில் குடமுழுக்கு விழாவில் பிரதமர் மோடி பங்கேற்பதில் எந்த அரசியலும் இல்லை என்றும் திமுக தான் இதை அரசியல் ஆக்குவதாகவும் தெலுங்கானா ஆளுநர் tamilisaisoundararajan தெரிவித்துள்ளார். சென்னையில் பொங்கல் விழாவில் பங்கேற்ற பின் தமிழிசை செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது அயோத்தி ராமர் கோவில் குடமுழுக்கு விழா ஆன்மீக விழா இல்லை, அரசியல் நிகழ்ச்சி என்று திமுகவின் TR Balu கூறியிருப்பது பற்றி செய்தியாளர்கள் வினவினர். அதற்கு பதிலளித்த தமிழிசை, பண்டை தமிழ் மன்னர்களும் கோவில் கட்டி குடமுழுக்கு செய்து திருவிழா நடத்தியுள்ளனர் என்றும், அதேபோல் பிரதமர் மோடியும் குடமுழுக்கு விழாவில் கலந்து கொள்கின்றார் என்றும், இதில் எந்த அரசியலும் இல்லை என்றும் தெரிவித்தார். மேலும் திமுகவினர்தான் இதை அரசியல் ஆக்குவதாகவும் தமிழிசை குறிப்பிட்டார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.